உங்களது குழந்தை ஒழுங்காக படிக்கவில்லையா? படித்ததை உடனடியாக மறக்கிறார்களா? உங்களுக்கும் ஞாபக சக்தி பிரச்சனை இருக்கிறதா? ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கான மூன்று முக்கியமான உணவுகளைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வல்லாரைக்கீரை, இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதனை வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை தொடர்ச்சியாக எடுத்து வர நம்முடைய ஞாபக சக்தி பெரிதளவு முன்னேற்றத்தை காண முடியும். பப்பாளி பழத்தை தினமும் சிறிய அளவு சாப்பிட்டு வரலாம். ஒமேகா த்ரீ அதிகமுள்ள மீன்களை நாம் உணவில் அடிக்கடி எடுத்து வந்தால் நம்முடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். சூரை, நெத்தலி, சால்மன், மத்திச்சாலை மீன்களில் இந்த ஒமேகா த்ரீ ஆனது அதிகமாக உள்ளது. இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்தவர்களுக்கு ஒரு அடிஷ்னல் தகவல். தினம் பதினைந்து நிமிடங்கள் யோகா செய்து உங்கள் மனதினை ஒருநிலைப்படுத்துவதன் மூலம் உங்களின் சிந்தனை திறன் அதிகரிப்பதோடு ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். தகவல் பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும்.